தமிழ்நாடு முழுவதுமாக பல மாவட்டத்துல கனமழை பொறுத்த வரைக்கும் நமக்கு தீவிரமாக போகுது. இதுவரைக்கும் பகுதியான மழை பொழிவுகள் நீங்க பார்த்திருப்பீங்க. இனிமேதான் கனமழை அப்படிங்கிறது வெளுத்து வாங்க போகுது. இப்பவே நமக்கு சில மாவட்டத்துல மழை தொடங்கியாச்சு. இன்னும் அடுத்து வரக்கூடிய இரண்டு மூன்று நாட்கள்ல மிக கனமழை, அதி கனமழை கூட நம்ம தமிழ்நாட்டுல எதிர்பார்க்கலாம். அதனால எந்தெந்த மாவட்டங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற தகவலை நம்ம தொடர்ந்து சொல்ல போறோம். மேற்கு தொடர்ச்சியில மட்டும்தான் நமக்கு மழை வரும்லாம் கிடையாது. கடலோர மாவட்டங்கள் உட்பட நமக்கு வந்து கன முதல் மிக கனமழை தீவிரமாக போகுது. எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருங்க. எங்கெல்லாம் நமக்கு வந்து மிக கடுமையான மழை வருங்கிற தகவலை கடந்த சில நாட்களாக உங்களுக்கு அறிவிப்புகள்ல நம்ம கொடுத்துக்கிட்டே தாங்க இருக்கிறோம். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி, கன்னியாகுமரி இந்த ஐந்து மாவட்டங்களிலும் நல்ல மழை பொழிவு காத்துக்கிட்டு இருக்கு. கமெண்ட் செக்ஷன்ல நிறைய பேர் கமெண்ட்ல தெரியப்படுத்தியிருந்தீங்க. தொடர்ந்து பார்க்கலாம். எல்லா மாவட்டங்கள் பத்தி நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறோம். அடுத்தபடியாக நமக்கு நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகள், அவலாஞ்சி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், குந்தா, கோத்தகிரி, குன்னூர், கோயம்புத்தூர் மாவட்டத்துல மேட்டுப்பாளையம், காரமடை, அதைத் தொடர்ந்து கோயம்புத்தூருடைய தெற்கு பகுதி வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லார், தேனி மாவட்டத்துல பெரியகுளம், போடிநாயக்கனூர், கம்பம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், தென்காசி மாவட்டத்துல சங்கரன்கோயில், புளியங்குடி, செங்கோட்டை, கன்னியாகுமரி மாவட்டங்கள் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இரணியல், அதன் சுற்றுவட்டார பகுதிகள், மார்த்தாண்டம், நாகர்கோயில், அதை தொடர்ந்து புத்தன் அணை, பேச்சிப்பாறை, சிவலோகம், கன்னிமார் உள்ளிட்ட பகுதிகள். இப்போ சொல்ற இடங்கள்லாம் நல்ல ஒரு மழை பொழிவுகள் படிப்படியாக அதிகரிக்க போது. ஏற்கனவே ஏழு சென்டிமீட்டர் பத்து சென்டிமீட்டர் மழை எல்லாமே மேற்கு தொடர்ச்சியில வந்திருக்கு. வரப்போகிற நாட்கள்ல பதினைந்து சென்டிமீட்டர் மழை வரைக்கும் தீவிரமான மழை ஆங்காங்கே பதிவாகும் அப்படிங்கிறதுல நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் திருநெல்வேலி மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா மிக கனமழையிலிருந்து அதி கனமழை பெய்ய போகுது. திருநெல்வேலி மாவட்டத்தில் மீண்டும் ஒரு வெள்ளப்பெருக்கு பார்க்க போறோம். அதுல குறிப்பாக அம்பாசமுத்திரம், சேரன் மகாதேவி, அதை தொடர்ந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பாளையங்கோட்டை, ராதாபுரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், பல இடங்கள் திருநெல்வேலி மாவட்டம் முழுவதுமாகவே மிக மிக கடுமையான மழை பொழிவு, தீவிரமான மழை பொழிவு அப்படிங்கிறது பெய்ய போது. தூத்துக்குடி மாவட்டங்கள் முழுவதுமாகவே நல்ல ஒரு மழை கிடைக்கும். கோவில்பட்டி, திருச்செந்தூர் பகுதிகள், கயத்தாறு, காயல்பட்டினம், அதை தொடர்ந்து நாசிரேத்து, குறும்பூர், ஆறுமுகநேரி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் பல இடங்களிலும் தூத்துக்குடி மாவட்டத்தில் நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவு அப்படிங்கிறது பெய்ய போகுது. நண்பர்களே, நீங்க கவனமாகவும் மிகுந்த எச்சரிக்கையாகவும் இருங்க அப்படிங்கிற தகவலை தான் இவ்வளவு நேரம் நம்ம வந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். பல இடங்கள் மிக கனமழை இந்த இடத்துல கொட்டி தீர்க்க போது.
தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வேகமாக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் மிக மிக துல்லியமான வானிலை அறிக்கை உங்களுக்காக நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். மதுரை மாவட்டங்கள், திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கையிலையும் மழை வரப்போது, கவனமா இருங்க. மதுரை மாவட்டத்துல சில இடங்கள்ல கனமழை தீவிரமாக இருக்கும். அதை தொடர்ந்து மதுரை மாவட்டத்தை தொடர்ந்து திண்டுக்கல் மாவட்டங்கள், திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகள், பழனி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், கொடைக்கானல் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் பரவலாக நமக்கு மழை வாய்ப்பு அப்படிங்கிறது ரொம்பவே தீவிரமாக இருக்கும். அதாவது குறிப்பா நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா திண்டுக்கல் மாவட்டத்துல கொடைக்கானல்ல அதி கனமழை அப்படிங்கிறது பெய்ய போகுது. மறுபடியும் ஒரு மிக தீவிரமான மழை பொழிவு திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளில் நம்ம எதிர்பார்க்க முடியும். மதுரை மாவட்டங்கள், அதை தொடர்ந்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளுக்கும் மழை வரப்போகிறது. அதனால தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் நம்ம பேர் சொல்லி நம்ம சொல்லி கொண்டு இருக்கிறோம். ஏன்னா அந்த அளவிற்கு மிக தீவிரமான மழை எல்லாமே நம்ம காத்துக்கிட்டு இருக்கு. என்ன ப்ரோ செம மழை வருமா அப்படின்னு சொல்லி கமெண்ட் செக்ஷன்ல கேட்டுட்டு இருக்காங்க. கண்டிப்பாக தான், நிச்சயமாக நமக்கு நல்ல ஒரு மழை கிடைக்கும். இந்த உள் மாவட்டத்துக்கெல்லாம் எங்களுக்கெல்லாம் தான் ப்ரோ மழையே சரியா வரவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல போட்டிருக்காங்க. அதுல குறிப்பா இந்த சேலம், கரூர், நாமக்கல்லாம் நல்ல ஒரு தீவிரமான மழை வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல போட்டிருக்கீங்க. நிச்சயமா நம்ம பார்க்கலாம். சேலம் மாவட்டத்துல தம்மம்பட்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், இளம்பிள்ளை, மேட்டூர், அதுக்கப்புறம் சேலம் மாவட்டத்திலே நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பவானி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், ஈரோடு மாவட்டங்கள், ஈரோடு மாவட்டங்கள் கோபிச்செட்டிப்பாளையம், பவானி, அதை தொடர்ந்து சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆத்தூர், தலைவாசல், வாழப்பாடி, ஏற்காடு மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், சேலம், ஈரோடு, திருப்பூர், இந்த மூன்று மாவட்டத்திலையும் நல்ல மழை கிடைக்க போது. திருப்பூர் மாவட்டத்தில் அவிநாசி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், நாமக்கல் மாவட்டத்தில் ராசிபுரம், கரூர் மாவட்டத்திலும் பல்வேறு பகுதிகளில் உள் மாவட்டத்தில் கூட நமக்கு கனமழை அப்படிங்கிறது வரப்போகிறது. அதுக்காக தான் நம்ம முன்கூட்டியே உங்களுக்கு அறிவிப்புகள் எல்லாமே நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். மறக்காம நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மாவட்டம் முழுவதுமாகவே இந்த தீவிரமான மழை பொழிவு வரப்போகுது தமிழ்நாட்டுல. ஏதோ ஒரு மாவட்டம் ரெண்டு மாவட்டம் மட்டும் நமக்கு மழை வந்துட்டு போறது கிடையாது. முப்பத்தி எட்டு மாவட்டத்திற்கும் மழை வாய்ப்புகள் இருக்கு. தமிழ்நாடு முழுவதுமாகவே நல்ல ஒரு தீவிர கனமழை காத்துக்கிட்டு இருக்கு. வேகமா சப்ஸ்கிரைப் பண்ணாத கொஞ்சம் சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா வரும் நாட்கள்ல பள்ளிகளுக்கு விடுமுறையும் நம்ம பார்க்க போறோம். ஏன்னா இது வரைக்கும் உங்களுக்கு பள்ளிகளுக்கு விடுமுறை கொடுத்து ரொம்ப நாள் ஆச்சு ப்ரோ, இதுக்கப்புறமாவது எங்களுக்கு ஸ்கூல் லீவ்லாம் கொடுப்பாங்களா, அதுக்கு ஏதாவது சான்ஸ் இருக்குமான்னு வேற கமெண்ட்ல கேட்டிருக்காங்க. School leave chances any more அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல போட்டிருக்கீங்க. பள்ளிகள் விடுமுறை அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்கள்ல ஒரு சில மாவட்டத்துல கண்டிப்பாகவே நம்ம எதிர்பார்க்க முடியும். ஏன்னா மழை பொழிவு அந்த அளவிற்கு நமக்கு தீவிரமாக இருக்க போது அதிகாலை நேரங்கள், இரவு நேரங்கள், நள்ளிரவு நேரங்கள் என பல இடங்களிலும் பல நேரங்களிலும் நமக்கு மழை வரும். அதுல எந்த மாற்றமும் இல்லை. அதுல குறிப்பா நமக்கு அதிக பாதிப்புகள் ரொம்ப அதிகமா இருக்கும் அப்படின்னா தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சியில பாதிப்புகள் அதிகமா இருக்கும். வட தமிழக கடலோர மாவட்டத்துல சில இடங்கள்ல இந்த கனமழையினால பாதிப்புகள் ஏற்படலாம். கடலூர், விழுப்புரம் மாவட்டங்கள், புதுச்சேரி மற்றும் காரைக்காலிலும் இந்த தீவிரமான மழை பொழிவு கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா வட தமிழக கடலோர மாவட்டங்களிலும் கன முதல் மிக கனமழை எச்சரிக்கை நம்ம கொடுத்திருக்கிறோம்.
மேற்கு தொடர்ச்சியில மட்டும் நமக்கு மழைங்கிறது கிடையாது, கடலோர மாவட்டத்திலும் சம மழை நமக்கு வந்து காத்துக்கிட்டு இருக்கு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுலாம் விட்டு விட்டு மழை வந்துகிட்டே இருக்கு. இப்போ சென்னை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல சில இடங்கள்ல மிதமான மழை, சில இடங்கள்ல கனமழை நமக்கு வந்து அதிகாலை நேரங்களில் நமக்கு வந்து பதிவாகி இருக்கு. சில இடங்கள்ல வானம் மேகமூட்டமா இருந்தாலும் மாலை இரவுல மழை தீவிரமடையும். கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியிலையும் மிக மிக தீவிரமான மழை பொழிவு அப்படிங்கிறது கண்டிப்பாக நமக்கு வந்து பதிவாகும். எல்லா இடத்துலையுமே மழை வருமா ப்ரோ அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக தமிழ்நாடு முழுவதுமாக எல்லா பகுதிகளுக்குமே மழை கிடைக்கும். எங்கெல்லாம் நமக்கு சரிவர மழை இல்லையோ அங்கேயும் நமக்கு மழை தீவிரமாக இருக்கும். கடலூர் மாவட்டம் பரங்கிப்பேட்டை, சிதம்பரம், புவனகிரி, விருத்தாச்சலம், பண்ருட்டி பகுதிகள், அதை தொடர்ந்து நமக்கு சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம் மாவட்டத்தில் மயிலம், விக்கிரவாண்டி உள்ளிட்ட பகுதிகள், அதை தொடர்ந்து புதுச்சேரியிலிருந்து விழுப்புரம் போகிற வழிகள் எல்லாமே நமக்கு நல்ல ஒரு மழை பொழிவு காத்துக்கிட்டு இருக்கு. கவனமாக இருங்க கடலோர மாவட்டத்தில் இருக்கிறவங்க. டெல்டா மாவட்டங்கள் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில சில இடங்கள்ல மிதமான மழை பொழிவு, சில இடங்கள்ல கனமழையாக இருக்கும். ஆனால் எது எப்படியோ நமக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டத்திற்கும் அடுத்து வரக்கூடிய நான்கு நாட்களுக்கு நல்ல ஒரு தீவிரமான மழை காத்துக்கிட்டு இருக்கு. எல்லாருமே நீங்க லைக் பண்ணுங்க, எல்லாருமே நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்டிப்பா ஒரு மிகப்பெரிய மழை நம்ம தமிழ்நாட்டுல பார்க்க போறோம். வெள்ளப்பெருக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்கா? நிச்சயமாக தென் மாவட்டத்துல ஒரு மிக தீவிர மழை பொழிவு மற்றும் வெள்ளப்பெருக்கு எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் பெய்யாத உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல் என எல்லா பகுதிகளுக்கும் மழை உண்டு. ஆம்பூர், ஜோலார்பேட்டை, காட்பாடி, குடியாத்தம், செம்மேடு, களவாய், திருவண்ணாமலை, கீழ்பெண்ணாத்தூர், ஜமுனா மரத்தூர், கீ அதை தொடர்ந்து திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய போலூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், சாத்தனூர், வந்தவாசி, சேத்பட்டு என பல்வேறு பகுதிகளுக்கும் பரவலாக படிப்படியாக அந்த மிதமான மழை பொழிவுகள் அதிகரிக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. நண்பர்களுக்கெல்லாம் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. நீங்க மட்டும் தனியா உட்கார்ந்து பார்த்துக்கிட்டே இருக்காதீங்க, எல்லாருக்குமே தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க நண்பர்களே.